ஏ நாட்டம் நாட்டம்.
வணக்கம். வணக்கம்.
ஐயா வணக்கம்யா.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்யா.
எல்லாருக்கும் வணக்கம். என்ன என்ன பிரச்சனை?
ஐயா, சில்லூர்கார இருந்தாலும் சில்கவார்பட்டிக்காரர் இருந்தாலும் பஞ்சாயத்து எல்லாருக்கும் ஒன்று தானே. கொம்பை ஏன் பஞ்சாயத்துக்கு வர மாட்டேறான்? மாடு வச்சிருந்தா பெரிய கொம்பன் அவன். என் மாட்டுக்கு ஒரு வழி சொல்லிட்டான். முதல்ல கூப்பிடி அவனை பஞ்சாயத்துக்கு.
யாரையா கொம்ப வர சொல்லுங்கய்யா.
அண்ணே கொம்மனே கோவக்காரன். அவன் மாட்டுக்கு ஒன்றுனா மத்தியில் இருக்க மரம் கூட பார்க்க மாட்டான். ஆணி வேற வெட்டி போடுவானே. அண்ணே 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 உன்னை பஞ்சாயத்து கூப்பிட்டாருண்ணே நாட்டாம.
அடுத்த ஜல்லிக்கட்டில் நம்ம தான்டா கலக்கணும். அப்படியா? வரேன் போ.
சரி வாண்ணே.
ம், வர்றதுக்குள்ளே நல்லா சாப்பிட்றா.
எங்கேயா அவன்? கூப்பிட போய் ரொம்ப நேரம் ஆகுது.
வந்துட்டாங்க ஐயா.
என்னையா கூப்பிட்டீங்களாமே?
பஞ்சாயத்து கூடி இருக்குப்பா, அதுக்கு தான் வர சொல்லியிருக்கு உன்னையும்.
அதான் கொம்மண்ணன் தான் வந்துட்டார்ல, பஞ்சாயத்து ஆரம்பிக்க வேண்டியதானே.
டேய், போய் மாட்டுக்கு தண்ணி கட்டுறா போடா.
ஆமாம், என்னத்தான் இருக்க விட மாட்டீங்க.
சரி, என்னையா பிரச்சனை?
ஐயா மாடு ஒன்று காணாமையா.
மாட்டை காணுமா?
ஆமாங்கய்யா.
நாலு நாளில் வீடு வந்து சரியா போயா.
ஐயா நாலு நாளாக தேடி மாடு கிடைக்கலையா.
அண்ணே, உன் மாடு உன் வீட்டுக்கு வரண்ணே போனேன்.
தம்பி இல்லை தம்பி.
அண்ணே, சில்லூர்கார பையலாக இருந்தாலும் சிலுக்குவார்பட்டி எல்லையை தாண்ட முடியாதுண்ணே. நீ போன, நாளைக்கு உன் மாடு உன் வீட்டில் இருக்கும்.
தம்பி விவசாயத்தை விட சொல்றாங்க தம்பி. விவசாயத்தை வியாபாரமா மாத்துறாங்க தம்பி. விவசாயத்தை சுடுகாடா மாத்துறாங்க தம்பி. இந்த நெல் விளையிற பூமியை விஷத்தை ஊற்றி அழிக்க சொல்றாங்க தம்பி. தொல்லை பண்றாங்க தம்பி.
யாருக்காகவும் எதுக்காகவும் விவசாயத்தை விடக்கூடாதுண்ணே. என் அப்பா என் பாட்டன் முப்பாட்டன் விவசாயம் பண்ணதுண்ணே. வெளியூர்காரனாக இருந்தாலும் வெளிநாட்டுக்காரனாக இருந்தாலும் என் விவசாயத்தை மதிக்கிறவன் தான் இங்கே இருக்கணும்.
அந்த காலத்தில் மாடு கண்ணை வச்சு சந்தோஷமாக இந்த உலகம் இது. ஆனால் இப்போ அப்படி இல்லை, மாறி போச்சு.
மாறி போச்சுல்ல, மாற்றிட்டோம். கோவக்காலேருந்து பாவக்காய் வரைக்கும் வெளிநாட்டுக்காரன் பொடி போட்டு விற்கிறான். ஆனால் அதையும் நம்ம வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் நமக்கு தெரியுமா அது நம்ம நிலத்துல தான் விளைஞ்சதுன்னு? தெரியாது.
தம்பி, என் தாத்தா அப்பா எல்லாம் விவசாயம் பண்ணாங்க. எனக்கு விவசாயத்தை தான் கற்றுக் கொடுத்தாங்க. விவசாயத்தை விட்டால் வேறு வழி இல்லை தம்பி. பசியம் பட்டினியமா நெல் விளையிற பூமியில் மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் வெள்ளாமை பண்ணி வேலி பக்கத்தில் சாகுற வரைக்கும் வேட்டைக்காரன் நாங்கள் தான் தம்பி. தப்புனா தண்டிக்கிற கடவுள் நாங்கள் இல்லை தம்பி. கை கட்டி கை நீட்டி காசு யார்கிட்டையும் வாங்கலை. விவசாயத்தை பண்ணுறோம். விவசாயத்தை விட சொன்னா எங்கள் உயிரை விடுறதை தவிர வேற வழி இல்லை தம்பி.
அண்ணா, ஒரு விவசாயி நிலத்தை விற்கிறான்னா என்னென்ன காரணம்? ஒரு விவசாயி விற்க ஒத்துக்கிறான்னா இன்னொரு விவசாயியும் ஒத்துக்கிறான். வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி வெறும் அறுபத்தஞ்சு நாள் மட்டும் வேலை பார்த்து மீதி முந்நூறு நாளுமே நோய் நொடி வந்து செத்து போறான். அதே விவசாயி விவசாயம் பண்ணா மூணு குடும்பத்துல இருந்து முந்நூறு குடும்பம் வரைக்கும் சந்தோஷமா இருந்திருக்கும்.
அப்போல்லாம் வீட்டுக்கு வீட்டுக்கு மரம் வளர்த்தாங்க.
சென்னையில் ஒருத்தன் மரக்கன்று நட்டுட்டு போட்டோ எடுத்து டக்குன்னு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர்னு போடுறானே. ஆனா அதை அவன் பராமரிக்கிறது இல்லை. ஏன்னா அவனுக்கு அந்த வேலை இல்லை. ஆனா ஒரு விவசாயி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி விட்டு பயிர்களை பராமரிக்கிறான். யாருக்காகவும் எதுக்காகவும் விவசாயத்தை விடக்கூடாதுன்னு. தாகத்துக்கு தண்ணி கொடுத்தவன் தமிழனா தான் இருக்கணும்.
தம்பி, பாரம்பரியமே விவசாயம் தான் தம்பி. விவசாயத்தை விட மாட்டேன் தம்பி. வரட்டுமா தம்பி? ஐயா வர்றையா.
போயிட்டு வா.
வரட்டுமாய்யா?
சரி, பஞ்சாயத்து கலைஞ்சது. ஆ
வரேங்க ஐயா.
டேய், இந்த மருது பாண்டினா யார்ரா?
அண்ணே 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 பண்ணு பண்ணு பண்ணு.
டேய் என்னடா
அண்ணே, மருது வண்டியோட முறை பொண்ணுண்ணே.
இது வாடாது, இதை ஏன்டா ஃபாலோ பண்ணோம்?
இது ஃபாலோ பண்ணலாண்ணே. அண்ணே, மருது வண்டி வீட்டை கண்டுபிடிச்சிடலாண்ணே.
இவன் எதுக்கு நம்மளை இப்படி பார்க்குறான்?
ஏதோ சொல்ற, சரி போலாம்.
போகணும் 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 போகணும்.
குடியா, அதான் நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன்ல, வியாபாரத்தை நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணா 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 அண்ணா, இன்னைக்கு பஞ்சாயத்தில் என்ன நடந்து தெரியுமாண்ணே?
வியாபாரத்தை பற்றி ஒன்றும் பயப்படாதீங்க. சரி சரி இரு, நான் கூப்பிட்றேன்.
அந்த கொம்பு பையன் இருக்கான்ல, நாளைக்கு மாட்டை கண்டுபிடிச்சிடணும்னு சொல்கிறானே.
விடு, பார்த்துக்கலாம் போ.
அண்ணா எனக்கு பயமாக இருக்குண்ணே.
விடு, நான் பார்த்துக்கிறேன் போ.
சரிண்ணே. ஏய் சொல்கிறா, போச்சு எல்லாம் போச்சு.
ஐயா, இந்த மாடெல்லாம் யாருதுங்கய்யா?
ஆ, மருது வண்டி இது.
மருது பாண்டிதா?
ஆ, மூணாவது தெருவில் இருக்கு.
மருது பாண்டி வீடு இங்கே எங்கே இருக்கு? மூணாவது தெருவா? சரிங்க வரேன்.
ஆ.
ஹலோ அண்ணே, கொம்பு வந்திருக்கானே இங்க. என்னது கொம்பை வந்திருக்கானா?
ஆமாண்ணே.
அண்ணே கொம்பை நம்ம ஃபேக்ட்ரிக்கு தேடி வந்திருக்கானே.
வா, நான் பார்த்துக்கிறேன். அவன் ஃபேக்ட்ரி வரைக்கும் வந்துட்டானா?
மாடு ஒன்று காணாமல் போச்சுண்ணே.
அதுக்கு இங்கே எதுக்கு வந்த?
இல்லைண்ணே, நீங்கள் தான் எடுத்திருப்பீங்கன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன்.
தம்பி வழி மாதிரி வந்துட்டீங்க, வந்த வழியை பார்த்து போயிடுங்க.
வழி மாதிரிலாம் வரலண்ணே.
போயிட்டு வரேன் மாமா.
ம் ம். ஏய், கொங்க வீட்டிலேருந்து கொசம் வெட்டி வரைக்கும் என்னை எவனும் தலை நிமிர்ந்து பேசுனது கிடையாது. நான் யார் என்னன்னு தெரியாமல் என்கிட்ட பேசிகிட்டு இருக்க. உயிர் பிச்சை தர்றேன், ஓடிரு.
அண்ணே, உன் தாத்தா மேலூர் சந்தியில் மாட்டை வாங்கி நிலத்தை வாங்கி விவசாயம் செஞ்சு ஊதாரித்தனமான மகனை பெற்றதுக்காக வேதனையும் சோதனையும் அடைஞ்சான். ஆனால் உங்கள் அப்பன் அஞ்சுக்கும் பத்துக்கும் மாரடிச்சு அடுத்தவன் சொத்தை அழிச்சு ஊரை ஏமாற்றி எம்எல்ஏவா ஆனான். ஆனால் நீ உங்கள் அப்பனுக்கும் ஒரு படி மேலே போய் மாடு விற்கிறன்ற பேரில் ஊரில் இருக்கிற மாடை ஃபுல்லாக திருடி நாடு விட்டு நாடு விற்று உன் சொத்தும் இல்லாமல் ஊர் சொத்தும் சேர்த்தளிக்க பார்க்கறியா? தப்புண்ணே.
விவசாயம்னா என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
நான் சொல்கிறேண்ணே, ஆறு ஊர் ஜனங்களை கூப்பிட்டு நெல்லை விதைச்சு ராத்திரி பகல் பார்க்காம விவசாயம் செஞ்சு அறுவடை நாளன்னைக்கு ஊர் மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அறுவடை நாளை திருநாளாக நினச்சி அறுவடை செஞ்சு பதினஞ்சு மூட்டை நெல்லில் அதில் ஒரு படி நெல் எடுத்து அரிசியாக்கி சோறாக்கி சாப்பிட்ற சந்தோஷம் மாதிரி விவசாயிக்கு வர சந்தோஷம் வராதுண்ணே. கோவம் வேணாம், கொந்தளிக்கவும் வேணாண்ணே. நீ செய்யறது பாவண்ணே, விவசாயி வயிற்றுல அடிச்சது பாவம். ஆக மொத்தம் நீ என் நாட்டுக்கு செய்யறது துரோகண்ணே. தப்புனா திருத்திக்கணும், திருடி இருந்தா திருந்திரணுண்ணே. நீ திருந்திருவன் நம்புறண்ணே. பட்டானே?
டேய்
ஐயா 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 நில்லுங்கய்யா. மாடு கிடச்சிருச்சுங்கய்யா.
ஆ சொல்லுங்கண்ணே. மாடு கிடைச்சிருச்சா?
கிடச்சிருச்சுங்கய்யா.
விவசாயம் நல்லா பண்ணுறீங்களா?
நல்லா பண்ணுறியா?
சிறப்பாக பண்ணுங்க.
சரிங்கய்யா, பட்டுமாய்யா.
ஆ ம்.
அண்ணே, அவன் அப்பன் பொறுத்தது மன்னார்குடி, பொண்ணு எடுத்தது சிலுக்குவார்பட்டி. காலையில் தூங்கி எழுந்துச்ச உடனே கண்ணு முழிக்கிறதுக்கு காலை மாடாதானே இருக்கும். அவன் பள்ளிக்கூடம் போனதோட அதிகமாக அலங்கநல்லூர் ஜல்லிக்கட்டு தானே போயிருக்கான். ஊன்னு சொல்லேன், தூக்கிடுறேன்.
விட்டுரு அந்த மாட்டை விட்டுரு.
அண்ணே.